Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான வசனத்தை தியானிக்க போறோம். பாருங்க, நம்ம எப்பயுமே தேவன்கிட்ட எதை பெற்றுக்கொள்கிறோமோ அதை நாம் மற்றவர்களுக்கு அவர் அன்பின் நிமித்தம் மகிமைக்காக கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்பயுமே அவர் கொடுத்ததை தான் பாருங்க நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். அது அன்பா இருந்தாலும் சரி, மன்னிப்பா இருந்தாலும் சரி, அது சுவிசேஷம் சொல்றதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் நமக்கு ஒரு கடமையாக இருக்கிறது. அங்க பாருங்க, நம்ம நிறைய அந்த உலகத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து மன்னிப்பை கேட்போம், அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு. நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம ஆண்டவர் வார்த்தையால போஷிக்கப்படுவோம், ஆனா அவனுக்கு சுவிசேஷம் சொல்லணும்னு நினைக்க மாட்டோம். ஆனா வசனம் சொல்லுது அப்படி சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுதுதான் பாருங்க தேவன் மகிமைப்படுவார், உங்களுக்கும் அதிகமான ஆசீர்வாதங்கள் வரும், உங்கள் மனதிலே சமாதானம் பெருக்கெடுத்து ஓடும், பரலோகத்தில் அதற்கான மகிமை அதற்கான பலன் மிகுதியா இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கலாத்தியர் ஆறு பாருங்க, ஒன்னு ரெண்டு. அதுல குறிப்பா பாருங்க, ஒண்ணுல யாதொரு குற்றத்தில் ஒருத்தனை நீங்க அகப்பட்டதை பார்க்கும் பொழுது என்ன பண்ணணும், அவனை ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. இங்க என்ன போட்டிருக்கு, ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள். யாரு நம்மளை எப்படி அட்ரஸ் பண்ணுது வேதம்? ஆவிக்குரியவராகிய நீங்கள். நம்மளாம் யார் என்று வேதம் சொல்லுது? தேவனுக்குரியவர்கள், ஆவிக்குரியவர்கள். சும்மா நான் ஆவிக்குரிய சபைக்கு போறேன், நான் வந்து ஆவியானவர் நிரப்பப்பட்டிருக்கேன், அந்நிய பாஷை பேசுன்னு சொன்னா போதாது. இந்த மாதிரி செயல்கள்ல நம்ம ஆவிக்குரியவர்களா இல்லையாங்கிறத இப்படி காட்டணும். வேதம் அதை தான் நமக்கு சொல்லுது. என்ன சொல்லுது? சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால், எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க, ஆவிக்குரிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் யாரு? அவர் சாந்தமுள்ள ஆவியானவர், அவர் அன்பின் ஆவியானவர், கிருபையின் ஆவியானவர், அவர் பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர், சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிற அவர் என்ன பண்றாரு? அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். அவர் அப்படிதான் நம்மளை சீர்பொருந்த பண்ணி இன்னைக்கு இப்படி கொண்டு வந்திருக்காரு. நீங்களும் அவருடைய ஆவியை பெற்றவர்களா இருக்கிறதுனால, அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால நீங்களும் அப்படி மற்றவங்களை கரெக்ட் பண்ணுங்க. அவங்கள என்ன பண்ணுங்க, அவங்களுடைய பாவத்திலேருந்து வெளில வர வச்சு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா மட்டும் போதாது. அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்துல யாருமே தேற மாட்டாங்க. அதுக்காக சொல்ல வேண்டியதை சொல்லக்கூடாதுன்னு இல்லை, பட் சொல்லிட்டு அவங்க மாறுற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு பொறுமையாக ஜெபத்திலையும் சரி, அவங்களுக்கு எல்லா விதத்திலும் சரி கூட இருந்து அவங்களுக்கு ஜெபம் பண்ணி கூட மாட சில அட்வைசஸ் கொடுத்து ஆலோசனைகளை கொடுத்து இப்படியாக சொல்லி சொல்லி வார்த்தையில அவங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து காண்பித்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் கண்டிப்பா மாறுவாங்க. அப்படி நீங்க செய்யுங்க. நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையார். ஏன் இதை சொல்லியிருக்கு அப்படின்னா, சில நேரங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே போறோம்னு வச்சுக்கோங்க, நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லை. ஒரு நாள் அதே தவிர நம்ம தெரிஞ்சோ தெரியாமல செய்யும் பொழுது நம்ம மனசாட்சி நம்ம மன்னிக்காது. ஐயோ அப்ப கடவுள் நம்மளை மன்னிக்க மாட்டாரோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு வந்துடும். அதனாலதான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து அப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கிறிஸ்து நம்ம பாரத்தை சுமந்தார் இல்லையா? அவர் ஒரு பாவம் செய்யாதவர், சாபம் இல்லாதவர். ஆனா நம்ம சாபத்தையும் பாவத்தையும் சுமந்து தீர்த்து நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சார். அது நமக்கு சந்தோஷமா இருக்கு. அதே போல கிறிஸ்துவின் அன்பை நீங்க காட்டுங்க. அவர் எப்படி உங்களுக்கு கொடுத்தா அதை நீங்க கொடுங்க. அவர் எப்படி உங்க பாரத்தை சுமந்தாரோ நீங்க மற்றவங்க பாரத்தை சுமங்க. சில நேரங்கள் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா கிறிஸ்துவின் அன்பு பெருக பெருக நமக்கு அப்படியே ஈஸி ஆயிரும். அதற்கான மகிமையும் இம்மையிலும் இருக்கு, பரலோகத்துல இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இந்த ஒரு அருமையான சத்தியத்தை கேட்டபடி அவர்கள் செயல்படுத்தட்டும் தகப்பனே. பேருக்குன்னு கிறிஸ்துவர்களாய் வாழாமல் வாழ்க்கையிலே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தட்டும். இப்படியாக அநேகரை ஆண்டவரை கீழே இருக்கிறவங்களை மேலே கொண்டு வரட்டும். ஓ நீர் அவர்கள் மூலம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.